வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி வந்து கரூரில் வந்து நடைபெற்ற சம்பவத்தில் சிபிஐ விசாரணை முடிஞ்சது. தமிழக அரசு தாக்கல் செய்த அந்த ஆவணங்களில் வந்து விஜய் தான் காரணம், ஏற்பாட்டாளர்கள் தான் காரணம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. பல ஆவணங்களை சமர்ப்பிச்சிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபுட்டேஜ் எல்லாம் காட்டி விஜய் நாங்கள் சொல்ல சொல்ல கேட்காம அவர் தான் வந்து வண்டி எடுத்துகிட்டு போனார், யார் யார்கிட்ட நாங்கள் வாக்கி டாக்கி கொடுத்தோம், வாக்கி டாக்கியில் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்தோம், அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது, நாங்கள் சொன்ன சொல்லை மீறி அவங்க போனாங்க, அவங்க போகும்போது மக்கள் அலையலையாக வந்தாங்க, அந்த வண்டி பக்கத்தில் எங்களால் கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து காவல்துறை சொல்லக்கூடிய விஷயம். முதல்ல இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்வை என்ன? தொடர்ச்சியாக இந்த கரூர் சம்பவத்தை பற்றி பல்வேறு தரப்பினர் பல்வேறு விஷயங்கள்லாம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஏன்னா ஒரு சம்பவம் நடக்கும்போது நம்ம உணர்ச்சி வசப்பட்டு சில விஷயம் பேசுவோம், நாள் ஆக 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 நமக்கு ஒரு தெளிவு பிறக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்கள் சொல்லுங்கள், இந்த கரூர் சம்பவத்தில் உண்மையிலேயே என்ன நடந்திருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக ஆதரவு மீடியாக்கள்லாம் இருக்குல்ல, அது என்ன பண்ணுவாங்கன்னா விஜய் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சன் நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து செய்தி இந்த மாதிரி வந்து விஜய்க்கு எதிராக ஆவணங்களை சமர்ப்பித்த போலீஸ். ஏன்னா அவங்க வந்து வெகுஜன மக்கள் டக்குனு யாராவது ஒருத்தர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓ இப்போ ஆவணங்களை சமர்ப்பிச்சிட்டாங்களா, விஜய் தரப்பு சமர்ப்பித்தது, அதை சொல்லாமல் காவல்துறை தரப்பில் வந்து சமர்ப்பிச்சிட்டாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை சமர்ப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதன் விளைவாக விஜய் தான் தப்பு பண்ணாருன்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த பார்க்குறாங்க. இந்த வீடியோ யூடியூப்பில் போடும்போது இவங்களே, அதாவது திமுக ஆதரவாளர்களே வந்து கமெண்ட் போடுவாங்க நிறையா, எப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னது நிறைவேறிடுச்சு, விஜய் தான் குற்றவாளி நிரூபணம் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்போ இந்த அரசியலே தெரியாத ஒருத்தர், சில பேர் கமெண்ட்டை மட்டும் படிப்பாங்க, அவங்கெல்லாம் ஓ விஜய் தான் தப்பு பண்ணியிருக்காரு போல அப்படின்னு ஒரு இமேஜை ஏற்படுத்துவதற்கு இந்த முயற்சியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம இப்பவும் சொல்கிறோம், இந்த இறுதி அறிக்கை வெளியிட்டால் தான் உண்மை தெரியும். சில பேர் அதுலேயே ஒரு கூட இறுதி அறிக்கை வெளியிட்டால் கூட உண்மை தெரியுமா இல்லையான்னு அறிக்கை வந்தோடனே தாங்க தெரியும். இறுதி அறிக்கை வந்து பிஜேபியுடைய கையில்லாமல் வெளியில் வந்துருமா? இன்றைக்கி நாட்டையே ஆட்டி படைக்கக்கூடிய பிஜேபிகிட்ட வந்து இதையும் அது அரசியலாக தான் பார்க்கும், எல்லா இடத்துலையும் பிஜேபி கை இருக்குது அப்படின்னு சொல்கிறத நம்ம ஏற்றுக்கு தான் இருக்கோம். இன்றைக்கி வந்து அதானி தப்பு பண்ணுறாரு அப்படின்னு அமெரிக்கா சொன்னதையும் மீறி அவர் வெளியில் தான் இருக்கார். அவரை பாதுகாப்பது யார்? ஆரவல்லி மலை விஷயத்தை பெரிய கொந்தளிப்பே நடந்து கொண்டிருக்கும்போது எதுவுமே கவலைப்படாமல் மோடியும் அமித்ஷாவும் இருக்காங்க. ஒரு பாசிசமாக இன்றைக்கி பிஜேபி இந்தியாவை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் போது பிஜேபியும் திமுகவும் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட விஜயை மாட்ட வைக்க ட்ரை பண்ணலாம். இதில் ரெண்டு பேரும் ஒன்றாயிருவாங்க. இப்போ அதிமுக பிஜேபி கூட்டம் என்ன நினைக்குது? விஜய் தங்களுடைய ஓட்டை பிரிப்பார் நினைக்கிறாங்களா இல்லையா? பழனிசாமி பேச ஆரம்பிச்சிட்டாரா இல்லையா? இது வரைக்கும் பேசாமல் இருந்தாங்க, அதிமுக பேச ஆரம்பிச்சிருச்சு. திமுக இவர் விஜய் வந்தாருன்னா நமக்கு சிக்கல். அப்போ திமுகவும் விஜய் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பிஜேபி என்ன நினைப்பாங்க? கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம் விஜய் வரவே இல்லை, அவ்வளோ பெரிய ஆளா நீ அப்படி தானே கேட்பாங்க.
இந்தியாவே நாங்கள் வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கோம், தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு நீங்கள் இப்போ தான் தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பித்து நீங்கள் எங்களுக்கே டஃப் கொடுக்குறீங்களா? அப்போ ஒன்றிய அரசு இவரை என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ண ட்ரை பண்ணும். நீங்கள் எவ்வளோ தான் நியாயமாக விசாரணை அமைப்புகள் செயல்படும்னு சொன்னால் கூட மக்கள் நம்ப தயாராகலை. பார்த்துட்டு இருக்க மக்கள் சொல்லுங்கள், சிபிஐ, இடி இவங்க எல்லாமே நியாயமாக இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக நடக்குதா? பல விஷயங்களை பார்த்துட்டோம். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் வந்து ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் விசாரித்தது, அப்புறம் ஒரு கெஜ்ரிவால் கட்சியே ஒன்றும் இல்லாமல் பண்ணது, ஹேமந்த் சோரனை தூக்கி உள்ளே போட்டது, சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இந்த ஆவணங்களை இந்த தமிழக அரசு சமர்ப்பித்ததை வைத்து பார்க்கும்போது அவங்க வேற ஏதோ ரூட்டு போடுறாங்கன்னு மட்டும் புரியுது. இன்னொன்று, இந்த ஆவணங்கள் அப்படிங்கும்போது இன்றைக்கி காவல்துறையிட்ட தான் ஏற்கனவே எஸ்ஐடியில் அஸ்ராக்கருக்கு இருந்ததுனால முழுக்க முழுக்க அவங்க கண்ட்ரோலில் தான் இருந்தது. ஒரு 4-5 நாள் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோல் தான். இந்த சம்பவம் நடைபெற்று ஒரு 4-5 நாள் நடந்த விஷயங்கள் அனைத்துமே விஜய் தரப்புக்கு எதுவும் தெரியாது, யாருக்குமே தெரியாது, தமிழக அரசுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா விஜய் தரப்புலாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க. அங்கே வந்து சிசிடிவி கேமரா என்ன பண்ணாங்க, அது உண்மையிலேயே சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எடுத்தாங்களா, அந்த ஆம்புலன்ஸ்லாம் வந்து நின்று உள்ளெல்லாம் அந்த பாடியில் எடுத்துகிட்டு போனாங்களே, அதில் ஏதாவது குளறுபடி நடந்ததா, இது எந்த விஷயமும் இனிமேல் தான் நீங்கள் வந்து அதை வந்து ஆராய முடியும். ஏற்கனவே இவங்க பல விஷயங்கள் அங்கே பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ விஜய் தரப்பு என்ன சொல்லுது, எங்ககிட்ட ஆவணங்கள் இருக்குது, நாங்கள் கேரவேனில் இருக்க ஃபுட்டேஜும் கொடுத்துட்டோம். இன்னொன்று, நான் வந்து விஜய் வந்து சென்னையிலேருந்து அங்கே வர வரைக்கும் என்ன நடந்தது, விமான நிலையத்துக்கு வந்த உடனே நாங்கள் போலீஸ் கண்ட்ரோலுக்கு வந்துட்டோம் அப்படின்னு விஜய் தரப்பு சொல்லுது. இல்லை இல்லை இல்லை, விஜய் தரப்புக்கு நாங்கள் வாக்கி டாக்கி கொடுத்தோம், பல முறை எச்சரித்தோம் அப்படின்னு இன்றைக்கி காவல்துறை சொல்லுது. ஆனால் நீங்கள் சிபிஐ வசம் போகும்போது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், ஒரு தலைவர் போகிறாரு, நாங்கள் எச்சரித்து மீறி போகிறாரு அப்படிங்கிறது வந்து அது சரியான வாதமாக இருக்காது. அது எப்படிங்க உங்கள் எச்சரிக்கை மீறி போவார்? போனாருன்னா நிறுத்துங்க, இவ்வளோதான், இதுக்கு மேலே பண்ணக்கூடாதுன்னு ஏன் அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் ஏன் சொல்லலை? கேட்பாங்களா இல்லையா கேள்வி? இன்ஸ்பெக்டர் பர்மிஷன் கொடுக்காம ஏன் டிஎஸ்பி பர்மிஷன் கொடுத்தாரு? கேட்பாங்களா இல்லையா கேள்வி? பல ரோடு இருக்கும்போது ஏன் முட்டு சந்தில் கொடுத்தீங்கன்னு கேட்பாங்களா கேள்வி? ஏகப்பட்ட விஷயம் இருக்குல்ல. விஜய் தரப்பில் நீங்கள் சொல்லும் போது அவர் தரப்புக்கு 4 பேர் பேசுவாங்கல்ல. இன்னொன்றுங்க, விஜய் வந்து கூட்டத்தை காட்டுறதுக்காக லேட்டாக வந்தாருங்கிறத நம்புற மாதிரி இருக்கா? விஜய் எவ்வளோ கூட்டம் கூடும், கூட்டம் இல்லாமையாகுது, இதுக்காக கூட்டத்தை திரட்டணுமா அவர்? யாராவது ஏதாவது நம்புற மாதிரி ஏதாவது காரணம் சொல்லுங்கள். அப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா என்னென்னா யாருமே நம்ப முடியாத அளவுக்கு இவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சிபிஐயில் இந்த விசாரணை முடிவடைந்தது. மறுபடியும் நம்ம இன்னொன்று சொல்கிறோம், ஒருவேளை சிபிஐ அறிக்கையில் விஜய் தான் குற்றவாளின்னு சொன்னால் பெரும்பான்மையான மக்கள் ஏற்க மாட்டார்கள் நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். விஜய்க்கு ஒன்றும் இல்லைங்க, இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் அவருக்கு தேர்தல் அரசியலில் மக்கள் தான் இறுதி எஜமானர்கள், மக்கள் வாக்களிக்க போகிறாங்க. ஆனால் நீங்கள் என்றைக்கு டெல்லியில் கூப்பிட்டு விசாரிச்சிங்களோ அப்போயே பல சந்தேகங்கள் இருக்குது. இங்கே 2 ஆஃபீஸ் இருக்கும்போது இதுக்கு டெல்லி கூப்பிடுறீங்க, நம்ம ஒன்றும் புரியலையே. அப்போ என்னென்னா இங்கே வந்து திமுகவுக்கு எதிராகவும் பேசுகிறாரு, பிஜேபிக்கு எதிராகவும் பேசிகிட்டு இருக்காரு, உங்கள் பக்கம் வரல அப்படிங்கிறதுக்காக. இதே பிஜேபி கிட்ட வந்து விஜய் கூட்டணிக்கு போயிருந்தாருன்னா அவங்க கட்சிக்காரங்க யாரையுமே விசாரிச்சிக்க மாட்டாங்க, இங்கேயே விசாரிச்சிருப்பாங்க, அப்படி தானே?
அப்போ தன்னுடைய அல்ப ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள பிஜேபி துடித்து கொண்டிருக்கிறது. இவ்வளோ நாள் விஜய் வேணும் வேணும்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய்லாம் ஒரு ஆளே இல்லைங்க, கவுன்சிலர் கூட நிற்காதவர் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்கிறார். சரி, கவுன்சிலர் கூட நிற்காத ஒருவரை பார்த்து எதுக்குப்பா நீங்கள் ஏங்கிட்டு இருந்தீங்க? தமிழிசை சொல்கிறாங்க, இல்லை இல்லை எங்ககிட்ட வரலைன்னா விஜய்க்கு பாதுகாப்பு கிடைக்காது. என்ன பாதுகாப்பு கிடைக்காது? உங்ககிட்ட வந்து கூட்டணிக்கு வந்த எந்த கட்சியை நீங்கள் உருப்படியாக வச்சுருக்கீங்க? இந்த விஜய்க்கு தெரியாமையாக இருக்கும். யாராவது நல்ல மனநலம் உள்ளவர்கள் தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்களா? நீங்களே சொல்லுங்கள். பிஜேபிக்கு முதல்ல தமிழ்நாட்டில் எத்தனை பெர்சன்ட் ஓட்டு இருக்குது? உடனே நம்ம பேசின உடனே பார்த்தீங்கன்னா பாரத் மாதா கி ஜெயின்னு கீழே ஒரு 10 கமெண்ட் வரும். அவ்வளோ அவ்வளோ ஆர்கனைஸாக இருக்காங்க அவங்க. எப்படி திமுகவில் 200 ரூபா உடன்பிறப்பு கட்டிருக்காங்களோ அதே மாதிரி பிஜேபியில் அந்த அளவுக்கு இருப்பாங்க. உண்மையிலேயே சில விஷயம் பிஜேபி பாராட்டலாம். ஏன்னா அவங்க வேறு எந்த கட்சிக்கும் ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க கொள்கையில் தெளிவாக இருக்காங்க. நமக்கு அந்த கொள்கை உடன்பாடு இல்லை சார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கும், எனக்கு ஒரு கொள்கை இருக்கும், உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும். பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பிஜேபி கொள்கை உடன்பாடாக இருக்கலாம், எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். எல்லாரும் ஒரே கொள்கையில் இருக்கணும். நான் நினைக்கிறது தான் நீங்கள் நினைக்கணுங்கிறது கட்டாயம் இல்லை. நீங்கள் பிஜேபி ஆதரவுனா கூட கருத்து சொல்லுங்கள். இல்லை இல்லை பிஜேபி நல்ல அமைப்பு அப்படின்னு கூட சொல்லுங்கள். ஆர்எஸ்எஸ் நல்ல அமைப்பு, பிஜேபி எல்லா விஷயத்துலையும் நியாயமாகத்தான் இருக்கும். பாபர் மசூதியில் வந்து நடைபெற்ற இது விஷயம் சரியான விஷயம். ஏன்னா பாபர் மசூதியில் உமா பாரதியிலேருந்து முரளி மனோகர் ஜோஷி அத்வானிலாம் இடித்தாங்க. கடைசியாக அந்த இடித்தவங்க மேலே என்ன ஆச்சுங்கிறதே தெரில. ஒருவேளை அதே இடிஞ்சு போச்சா அதையும் சொல்லுங்கள். இல்லை இல்லை அவங்க இடிக்கவே இல்லைன்னு கூட சொல்லுங்கள். இந்திய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க சார். ஆட்சியில் இருக்கிறீர்கள் என்பதற்காக நீங்கள் எத்தனை வருடம் சார் ஒருத்தருக்கு மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டாங்கிறதுக்கு அவங்க வச்சதெல்லாம் சட்டமாகாது இல்லை. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக அப்படிங்கிற கட்சி இன்றைக்கி தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறது? இந்த பக்கம் பார்த்தா திருத்தணியில் அடிக்கிறாங்க, இந்த பக்கம் பார்த்தா வடமாநில இளைஞர் அடிக்கிறாங்க, இந்த பக்கம் பார்த்தா போதைப் பொருள் கலாச்சாரம், இதையெல்லாம் மறைத்து விட்டு வந்து இப்போ கரூர் சம்பவத்தை முன்னிறுத்துறீங்க. கரூர் சம்பவத்தில் விஜய் தரப்பு ஆவணங்களை கொடுத்திருக்கிறது. ஆனால் இங்கே வரக்கூடிய தகவல்கள் திட்டமிட்டு இந்த ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, விஜய் வந்து நெருக்கி போகிறாங்க, ஜனவரி மாதம் சம்மன் கொடுக்க போகிறாங்க, விஜய் ஆஜராக போகிறாரு, இதெல்லாம் சிபிஐ சொன்னிச்சா? சொல்லாத தகவலை ஏன் சொல்கிறீங்க? ஏன் வந்து செந்தில் பாலாஜி ஆஜராகணும் இந்த மாதிரிலாம் ஏன் நியூஸ் போட மாட்டீங்க? அங்கே செந்தில் பாலாஜி மேலே குறை சொல்லியிருக்காங்களா டிவிக்கு? அவங்க மேலே ஏன் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க? அப்போ விஜய்னா யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா இருக்கக்கூடியவங்களாம் நிலை வைத்தவர்களாக இருக்காங்க. ஏன் நம்மளை மாதிரி சில பேர் இருக்கும்ல, நீங்கள் பேசி பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள். ஏங்க ஒருத்தர் புதுசாக இத்தனை கோடி சம்பளத்தை விட்டுட்டு வராரு, நல்லது பண்ணுன்னு வராரு, நல்லது பண்ண யாராவது வரமாட்டாங்களோன்னு ஏங்குறோம். யாராவது ஒருத்தர் வந்தால் அவன் மேலே 1000 குறை. அதாவது அவங்க கட்சியில் இருக்கவங்க 10 பேர் இருக்காங்க, 10 பேருக்குள்ளே 10 சண்டை. சரி இருந்தால் இருந்துட்டு போங்க சார், விஜய் பார்த்துக்குவார் சார். அது இது இது நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? ஒரு சின்ன யாரோ விஜய் கட்சியில் தற்கொலை, ஐயோ தற்கொலை முடிஞ்சு போச்சு, விஜயுடைய கொடூர எண்ணம், இதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல்? நல்லா யோசனை பாருங்க. இன்றைக்கி திமுகவில் பேசுனா பேசிக்கிட்டே போகலாம், அவ்வளோ வெளுத்து விட விஷயங்கள் திமுக இருக்குது பேசுறதுக்கு. கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்கிறாங்க சார் விஜய் மேலே தப்பு இல்லைன்னு. பாதிக்கப்பட்டவங்க குரல் தான் அங்கே நிற்கும். வெளியிலேருந்து பார்க்குற நம்மளாம் விட்டுருங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்கிறாங்க. அந்த மக்களையே கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையில் நிறையா திமுகவினர் ஈடுபட்டு இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், உண்மை கண்டிப்பாக ஒரு நாள் வெல்லும். இன்றைக்கி வந்து நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா இவங்க போய் எல்லாம் விளக்கத்தை கொடுத்ததுக்கு பிறகும் விஜய்க்கு பாதகமாக வந்தால் வெகுஜன மக்கள் அதை ஏற்க மாட்டார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒருவேளை வந்து அறிக்கையில் வந்து திமுக மேலே தான் தப்பு, காவல்துறை தான் தப்புன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வெகுஜன மக்கள் ஏற்றுக்குவாங்க. கரெக்டாக சொல்லியிருக்காங்கப்பா சிபிஐன்னு. உண்மை உண்டா இல்லையா? அதனால் மக்கள் ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க சார். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் கடைசியாக வெளில போவது மக்கள் தான். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தமிழ்நாட்டில் கண்டிப்பாக விஜய் ஒரு பெரிய ஒரு அது எப்படி சொல்கிறது, ஒரு கேம் சேஞ்சராக இருப்பாருங்கிறதுல என்னுடைய கொள்கையில் மாற்றமே இல்லை. இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கிராமப்புறத்தில் ஆள் இல்லை, அங்கே ஆள் இல்லை, நீங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு இருங்க, தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா பேசவே இல்லை, பேசாமல் வளர்ந்துட்டு இருக்கார். இப்போ நிறைய விஷயத்தில் கருத்தே சொல்கிறது இல்லை, ஆனாலும் மக்கள் அவரை விரும்புகிறாங்க. பரவாயில்ல அவங்க நல்லா பண்ணுறாருங்க அவர். சில விஷயத்தில் மௌனமாக தான் சார் இருக்கணும். திருப்பரங்குன்ற விஷயத்தில் ரெண்டு பேரும் போடுற சண்டை சார் இவங்க. அப்போ எந்த விஷயத்தில் அமைதியாக இருக்க வேண்டும், எந்த விஷயத்தில் பேச வேண்டும், எவ்வளவு பேச வேண்டும், எங்கே பேச வேண்டும், எல்லாம் அவருக்கு தெரியுது. இன்னொன்று, ரொம்ப சீரியஸாக அவர் அரசியலுக்கு வந்து தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். அதனால் கண்டிப்பாக ஒரு மறுமலர்ச்சி இருக்கும் நான் உறுதியாக நம்புகிறேன். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.